Hi friends, welcome to Tamil New kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவும் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சுண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காயில் ஏராளமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கால்சியம், புரோட்டீன், அயன் அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சுண்டைக்காயில் வயிற்றுல குழந்தைங்களுக்கு இருக்கிற பூச்சி தொல்லைகளை அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த விருத்தி ஏற்படுத்தும். இதில் நம்மளுக்கு ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. கம்பல்சரி பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த சுண்டைக்காயை நம்ம சாப்பிட்லாம். சுண்டைக்காயில் நம்ம எந்த விதத்தில் செஞ்சாலும் தூக்கி தூரமாக வச்சுருவாங்க. நீங்கள் இந்த விதத்தில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தூக்கி போட முடியாதுங்க, சாப்பிட்டே தான் ஆகணும். இதில் ஒரு சின்ன அளவு கூட கசப்பே தெரியாத அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக நம்ம செய்யலாம். இது சுண்டைக்காய் சாம்பார் தானே யாராலையும் கண்டே பிடிக்க முடியாதுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 15 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே நம்ம 2 பெரிய சைஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்னதாக இருக்கிறதால நிறைய சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நிறைய சேர்க்கலாங்க. ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கைப்பிடி அளவு சுண்டைக்காய், இதையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சீரகம் வந்து எதுக்காக ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இந்த சீரகம் வந்து குக்கரோட ஹோல்ஸில் எந்த இடத்துலையும் அடைச்சிக்க கூடாது. அதனால் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சீரகம் அடியில் போயிடும். இப்போ நல்ல ஒரு கொதி வந்துடுச்சுங்க. கொதி வந்த பிறகு தான் நம்ம எப்பவும் குக்கர் மூடுனா நம்மளுக்கு அந்த தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாது. அதுக்காக நான் சொல்கிறேன். 5 விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம குக்கர் ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே சுண்டைக்காய் பருப்பு எல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் தெரியாத அளவுக்கு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. மத்து போட்டு கடைஞ்சிக்கோங்க. நல்லா கடைஞ்சிட்ட பிறகு ஒரு மேஷர் எடுத்து 1-2 மையாத சுண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கலாம். உப்பு சேர்த்து கடையும் போதும் கொஞ்சம் நல்லா மசியுங்க. அதனால் உப்பும் சேர்த்துக்கலாம். மேஷர் வச்சு மசியாத 1-2 சுண்டைக்காயும் நான் சேர்த்து மசிச்சிட்டேங்க. நல்லாவே மசிஞ்சிருச்சு. அப்போ தான் இதை பிள்ளைங்க தூக்கி போட மாட்டாங்க. நம்மளுடைய சாம்பார் நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. நம்ம வடிகட்டி வச்சுருந்த தண்ணி அதையும் இது கூடவே நம்ம நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது கூடவே காரத்திற்கு ஏற்றாற் போல் 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. உங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை நிறைய கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற சாம்பாரை இதில் சேர்த்துக்கலாங்க.
இது சேர்த்துட்டு நல்லா தண்ணி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இட்லிக்கெல்லாம் சாம்பார் ரொம்ப கெட்டிமாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் மீடியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தான சுண்டைக்காய் சாம்பார் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இது கண்டிப்பாக இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி நல்ல ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி எல்லாம் ரெடியாக இருக்குங்க. சாம்பார் நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம இப்போது இந்த சாம்பாரை இட்லி கூட பரிமாறிடலாம். இந்த சாம்பார் நம்ம கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சுண்டைக்காய் சாம்பார் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கசப்பில்லாத சுண்டைக்காய் சாம்பார் நீங்களும் செஞ்சுட்டு கசக்கவே இல்லைன்னு 4 பேருக்கு சொல்லுங்கள். அப்போ தான் நல்லதை 4 பேர் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.